Praise the Lord. Hallelujah. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தை உங்களை இந்த காலை வேளையில சந்திக்கிறது. கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனால இந்த வார்த்தை உங்களோடு பேசுகிறார். அல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது. ஆமென் சொல்லலாமா? பிரியமானவர்களே, நேற்று இரவு வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற சகல யுத்தங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இதுவரைக்கும் எத்தனையோ விண்ணப்பங்களை நீங்கள் கர்த்தரிடத்தில் ஏறெடுத்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக தேவன் ஒரு புது வழியை திறக்கப் போகிறார். உங்களுக்காக இதுவரைக்கும் சத்துருக்கள் விரோதமாய் கொண்டு வந்த எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறார். உங்களுக்காக கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்கப் போகிறார். பிள்ளைகளை வாழ வைக்கப் போகிறார். உங்கள் காரியத்தை ஜெயமாக்கப் போகிறார். ஹல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்காக கர்த்தர் ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 102ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு எங்கு திரும்பினாலும் ஒரு தேவ பிள்ளைகளை மாத்திரமல்ல, சமுதாயத்திலே ஜனங்களை, குடும்பத்திலே கணவனை, மனைவியை, பிள்ளைகளை அலட்சியம் அல்லது அவர்களை பற்றி ஒரு அக்கறை இல்லாத ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இன்றைக்கு அங்கீகாரம் என்பது எங்கும் இல்லாமல் இருக்கிறது. ஒரு குடும்பத்தை பாருங்கள், கணவனுக்கு அங்கீகாரம், மனைவிக்கு அங்கீகாரம், பிள்ளைகளுக்கு அங்கீகாரம். உண்மையாய் இருந்தால் வேலை ஸ்தலத்தில் அங்கீகாரம் இல்லை. நாம் கர்த்தருக்காக சாட்சியாய் வாழும் பொழுது, ஊழியம் செய்யும் பொழுது, ஜெபிக்கும் போது யாரும் நம்மை ஒருவேளை அங்கீகரிக்காமல் அலட்சியம் பண்ணி கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, உங்களை கர்த்தர் அலட்சியம் பண்ணுவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார். வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 16-17 பாருங்கள். அன்னாள் தேவ சமூகத்திலே அவள் விண்ணப்பம் பண்ணுகிறாள். வீட்டிலே அவளை ஒரு அங்கீகாரம் இல்லை, பிள்ளை இல்லாததினாலே அவளுடைய காரியங்களை அந்த குடும்பத்திலே அலட்சியம் பண்ணுகிறார்கள், அற்பமாய் எண்ணுகிறார்கள். ஆனால் கர்த்தரோ அவள் ஜெபத்தை அங்கீகரித்து அலட்சியம் பண்ணாமல் அவள் வேண்டிக் கொண்டதின்படியே கிரியை செய்து ஆண் குழந்தை கொடுத்து மேன்மைப்படுத்துகிறார். 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பாருங்கள். சாமுவேல் தீர்க்கதரிசி மிஸ்பாவிலே ஜனங்களெல்லாம் கூட்டி சேர்த்து பாவத்தை அறிக்கையிட வைத்து விரோதிகளிடத்திலே தோற்று போன சூழ்நிலையில கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். கர்த்தர் விரோதிகளிடத்திலே ஜெயம் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாத, உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், போராட்டம் எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜெபத்தை அங்கீகரிக்கிறார். ஆனால் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு போராட்டம், யார் உங்களை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளனாலும், உங்களை அற்பமா எண்ணி எப்படி என்ன பேசினாலும் ஜெபம் கேட்கப்படும். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரு குஷ்டரோகி மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1, 2, 3 கூப்பிடுகிறான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும். பாருங்க, அவனுடைய விசுவாச ஜெபத்தை பாருங்கள். ஆண்டவர் அவனை பார்க்கிற விதமே அவனுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை, சந்தோஷத்தை கொண்டு வந்தது. மனம் கலங்கி இருக்கிறீர்களா? சோர்ந்திருக்கிறீர்களா? உடைந்திருக்கிறீர்களா? இயேசு உங்களை பார்க்கிறார். உங்களுடைய வியாதி, பலவீனம், பிரச்சனை இயேசு பார்க்கிறார். நீங்கள் ஏறெடுக்க வேண்டியது விண்ணப்பம், ஜெபம். அவர் பாருங்கள், உமக்கு சித்தமானால் என்ற தேவனுடைய சித்தத்தை கேட்டு ஜெபிக்கிறான். நீங்களும் ஆண்டவருடைய சித்தத்தை கேட்டு ஜெபியுங்கள். இயேசு அவனை பார்த்து சொன்னார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக. ஹல்லேலூயா. உங்கள் மேல் தேவ சித்தம் இருக்கிறது. உங்கள் குடும்பத்தின் மேல், உங்கள் பிள்ளைகள் மேல், உங்கள் வேலை சம்பாத்தியங்கள் மேல், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மேல், ஊழியத்தின் மேல் தேவ சித்தம் இருக்கிறது. அதற்காக ஜெபம் பண்ணுங்கள். அந்த சித்தத்தின்படியான ஜெபத்தை கேட்டு குஷ்டரோகம் சுகமாய் அடைந்தது. ஆமென். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ஜெபித்தார். பிதா அங்கீகரித்தார், நம்மை மன்னித்தார், பரிசுத்தமாக்கினார். அவர் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் எங்கள் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அங்கீகரிக்கிறவராய் வெளிப்பட்டவரே, இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ளாக, பிள்ளைகள் பெற்றோருக்குள்ளாக ஆண்டவரே, எந்தெந்த விதத்திலே குடும்பங்களிலே வேதனை, அலட்சியப்படுத்தப்பட்ட காரியங்கள், வேலை ஸ்தலத்தில் ஆண்டவரே பிள்ளைகள் படுகிற வேதனைகள், ஆண்டவரே இவ்வளோ கஷ்டப்பட்டு உண்மையாக வேலை செஞ்சாலும் எந்த வித ஆண்டு அங்கீகாரம் இல்லாமல் வேதனைப்படுத்தப்பட்ட நிலைமையில, வியாதி படுக்கை பலவீனங்களிலே ஆண்டவரே சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்டு சொந்த குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட நிலைமையில கர்த்தாவே போராட்டங்கள், அநேக யுத்தங்கள் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற இந்த வேளையிலே ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் அங்கீகரித்து, ஜெபத்தை அங்கீகரித்து இப்பொழுது கரம் நீட்டுவீராக. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை விரோதிகள் இழுத்து பெலிஸ்தரிடத்திலிருந்து விடுவித்தவர், அன்னாளுக்கு பதில் கொடுத்து அற்புதம் செய்தவர், ஆண்டவர் குஷ்டரோகியை கரம் நீட்டி தொட்டு சுகமாக்கின தேவன் ஒரு விசை கூட வல்லமை அனுப்புவீராக, அனுப்புவீராக. இப்பொழுது தொடுகிறீர், உமக்கு நன்றி. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லமை பாய்வதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இந்த வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய தலையிலிருந்து கால் வரை ஒரு விடுதலை இறங்குவதற்காய் நான் ஜெபிக்க முடியும். சோர்ந்திருக்கிறவருடைய ஆண்டவர் பெருமூச்சை கேட்டு விடுவிப்பீராக. மனம் உடைந்திருக்கிற ஆண்டவரே, காயப்பட்டிருக்கிற, ஆதங்கப்பட்டிருக்கிற, துக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அங்கீகரித்து இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறீர், பலப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும். குற்ற மனசாட்சிகளை எடுத்து போட்டு உம்மிடத்திலே அர்ப்பணிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. உங்களை தேவன் அங்கீகரிப்பார். உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுப்பார். ஆமென்.